Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான ஒரு பாடல் பாஸ்டர் ஜெரேமியா புஷ்பராஜ் அவர்கள் அவரே இயற்றி ராகம் அமைத்து அழகாக பாடியிருக்கிறார். நீங்கள் எல்லோரும் இதை கேட்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இந்த பாடலை நாம கேட்போமா?
Praise the Lord. முள்ளுள்ள பாதையில் நான் நடக்கின்றேன் ஐயா, மாறாத ஒளியாய் என்னை நடத்தினீரையா. முள்ளுள்ள பாதையில் நான் நடக்கின்றேன் ஐயா, மாறாத ஒளியாய் என்னை நடத்தினீரையா. உங்க அன்பை நினைத்து பாடுகின்றேன் ஐயா, உங்க அன்பை நினைத்து மகிழ்கின்றேன் ஐயா. உங்க அன்பை நினைத்து பாடுகின்றேன் ஐயா, உங்க அன்பை நினைத்து மகிழ்கின்றேன் ஐயா.